சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நகைக்கடன் வைத்துள்ள அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டுறவு வங்கிகளில் ஏழை எளிய மக்கள் பெறும் நகைக்கடன் அவர்களின் அவசர பண தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கடன்கள் குறைந்த வட்டி விகிதத்தில் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் இந்த கடன்கள் குறிப்பாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஏழை மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவுகின்றன. எனவே அவசர தேவைகளுக்காக நகைகளை அடகு வைக்கும் மக்களுக்கு உதவிடும் வகையில் சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற அறிவிப்பை அரசியல் கட்சிகள் வெளியிட்டு வருகின்றனர். திமுக 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் 5 பவுன் வரையிலான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்யும் என வாக்குறுதி அளித்திருந்தது. இந்த வாக்குறுதி குறிப்பாக ஏழை மக்கள், விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு உதவுவதற்காக அறிவிக்கப்பட்டது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் முயற்சிகளை மேற்கொண்டது. அந்த வகையில் 2021 செப்டம்பர் 13 அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 31 மார்ச் 2021 வரை கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட 5 பவுன் அல்லது அதற்கு குறைவான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டார். தமிழக அரசு அறிவித்த இந்த உத்தரவால் சுமார் 13 லட்சம் பேர் பயனடைந்தனர். மொத்தம் 4819 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதே போல மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கப்பட்ட 2766 கோடி ரூபாய் மதிப்பிலான கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதனால் 1,17,617 குழுக்கள் பயனடைந்தன. இந்த நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூட்டுறவு நிறுவனங்களில் 5 பவுனுக்கு உட்பட்டு தங்க நகை கடன் பெற்று 31/3/2021 வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன் ரூபாய் 6000 கோடி தள்ளுபடி செய்ய தமிழ்நாடு அரசால் ஆணையிடப்பட்டது. அதன்படி 12 லட்சம் பயனாளிகளுக்கு ரூபாய் 4904 கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே இந்த தேர்தலுக்கும் அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நன்றி, வணக்கம்.